ஆவியானவருடைய ஒரு ஊழியம் என்ன தெரியுமா? சாட்சி கொடுக்கிற ஊழியம். எங்கு சாட்சி கொடுக்கிற ஊழியம்? என்னுடைய ஆவியிலே சாட்சி கொடுக்கிற ஊழியம். என்ன சாட்சி கொடுக்கிறா? நீ தேவனுடைய பிள்ளை. வெளியிருந்து நாலு பேர் சொல்லலாம், நீ எல்லாம் தேவ பிள்ளையா? உள்ள ஒருத்தர் சொல்லிருக்காரு, அவங்களோட நீ தேவ பிள்ளை, நீ சுதந்திரவாளி, உனக்கு பங்கு இருக்கு, இவைகளெல்லாம் உனக்கு கூட கொடுக்கப்படும். ஒரு வசனத்தை வாசிங்க. கலாத்தியர் கலாத்தியர் மூணு இருபத்தி ஒன்பது. நீங்கள் கிறிஸ்துவின் உடையவர்களானால். எத்தனை பேர் சொல்றீங்க நான் கிறிஸ்துவனுடையவன்? I belong to Jesus, right? இயேசுவை எப்பொழுது அறிந்தேனோ ஏற்றுக்கொண்டேனோ நான் அவருடைய பிள்ளை ஆயிட்டேன். நீங்கள் கிறிஸ்துவினுடையவர்கள் ஆனால் உங்களுக்கு சிலது இருக்குதுன்றாரு. ஃபர்ஸ்ட் நீங்க யார் தெரியுமா? யார் சந்ததி? யார் சந்ததி? ஏங்க சந்ததியை பத்தி பேசுறாரு தெரியுமா? சந்ததி வம்சம்ன்றது ரொம்ப முக்கியம். சந்ததினா யார் தெரியுமா? எனக்கு ஒரு பிள்ளை பிறந்தா அது என் சந்ததி. என் சந்ததிக்கு எனக்குரியதெல்லாம் சொந்தம். ஆமா தானே? எனக்குரியதெல்லாம் என் சந்ததிக்கு. இப்போ கிறிஸ்துவுடையவர்களானால் நீங்கள் யாராயிருக்கிறீர்கள்? ஆபிரகாமின் சந்ததியாராயும் வாக்குத்தத்தத்தின்படியே நீங்கள் யாராயிருக்கிறீர்கள்? பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நீங்கெல்லாம் சுதந்திரர். சுதந்திரம் இருந்தாதான் சுதந்திரவாளி. சுதந்திரவாளினா என்ன இருக்குன்னு அர்த்தம்? சுதந்திரம் இருக்குன்னு அர்த்தம். அப்பாக்கு வீடு இருந்துச்சுன்னா பிள்ளை யாரு? சுதந்திரவாளி. ஏன்னா அந்த வீட்டில் அவங்களுக்கு பங்கு இருக்கு. அப்பாக்கு என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் யாருக்கு? பிள்ளைக்கு சொந்தம். ஒண்ணுமே பணம் வேணாங்க இந்த குழந்தை. அப்பா இந்த வீட்டை கட்டுறதுக்கு லோனை போட்டு ஆறு மாசம் அலைஞ்சு திரிஞ்சு ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டு வேலை வாங்கி ஒரு பில்டிங்கை கட்டிட்டாரு. ஆனா இந்த அப்பா இப்படி வீடு கட்டும் போது அந்த புள்ள உலகத்திலேயே இல்லை. உலகத்திலே இல்லாத புள்ள வீடு கட்டினதுக்கு அப்புறம் இப்ப வீட்டுல பறக்குது. பறந்துருச்சுன்னா இப்ப அந்த குழந்தைக்கு எதுவும் சொந்தம். இப்ப நான் கேட்கிறேன், இந்த வீட்டுக்கு உனக்கு என்னப்பா சம்பந்தம்? என்ன பண்ண? பத்து ரூபா கொடுத்தியா நீ? இந்த வீட்டு கட்டுறதுக்கோ அங்க கூலியோ பொருளோ டெக்கரேஷனோ ஏதோன்னு கொடுத்தியா நீ? ஆனா என்ன கேட்கிற? பங்கு சொல்லுங்க, பங்கு கேட்கிற. ஏன்? தேவன் ஐஸ்வர்ய சம்பரணர். எப்பொழுது ரட்சிக்கப்பட்டேனோ அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் வைத்தேனோ அப்பொழுது அவருடைய பிள்ளை ஆயிட்டேன். இப்போ உங்களுக்கு என்ன வரணும்? சுதந்திரம் வரணும், பங்கு வரணும், உங்களுக்கு சேர வேண்டியது உங்களுக்கு வரணும். வரலன்னா என்னங்க அர்த்தம்? இப்போ வரலன்னா நான் கேட்கிறேன், நீங்க போய் சொல்றீங்களா அவர் போய் சொல்றாரா? வரலன்னா ரெண்டு காரணமா இருக்கலாம். ஒண்ணு, அவர் தரமாட்டேங்கிறாரு, இல்லைன்னா இப்படி ஒன்று அவருக்கு இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஓகே, கலாத்தியர் நாலாம் அதிகாரத்துல பவுல் சொல்றாரு, பிள்ளையானவன் சுதந்திரவாளியா இருந்தாலுமே அவன் சிறு பிள்ளையா இருக்கிற வரைக்கும் அவன் அடிமைங்கிறார். ஏன்னா அப்பாவுக்கு என்னென்ன இருக்குன்னு அவனுக்கு, ஆனா வளர்ந்த அப்பாவுக்கு என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அவனை நீ அடிமையாக்க முடியாது. அவன் கிளைம் பண்ணுவான், அவனை இன்சார்ஜ் போட்டுருவேன். There are two kinds of people in the church, baby Christians and matured Christians. எல்லாரும் பிள்ளைகள் தான். ஆனா பாலகராக இருக்கிறவர்களுக்கு என்னென்ன கர்த்தர் சுதந்திரம் வச்சிருக்காருன்னு தெரியாது. ஆனா சத்தியத்தை கேட்டு வளர்ந்தவர்களோ முதலாளி ஆகிறார்கள். அவர்கள் பெற துவங்குகிறார்கள், ரிசீவ் பண்ண தொடங்குறாங்க. ஸோ இந்த வசனத்துல என்ன சொல்லியிருக்குன்னா, ஆபிரகாமின் சந்ததியும் வாக்குத்தத்தத்தின்படி யாரா இருக்கிறீங்க? ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினாறு பதினேழு சீக்கிரம் வாசிங்க. நல்லா கவனிங்க. நீங்கள் யாரா இருக்கிறீர்கள்? தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட என்ன பண்ணிக்கிட்டே இருக்கிறாராம். பரிசுத்த ஆவியானவர் அந்நிய பாஷை பேசுறதுக்கு மாத்திரம் இல்லைங்க, அவர் உள்ள உங்கள்கிட்ட சில சாட்சி கொடுத்துட்டு இருக்கிறாராம். ஏ அப்படி பேசாத, நீ தேவனுடைய பிள்ளை. ஆவியானவர் உள்ள பேசுறாராம், என் ஆவியில ஏன் புலம்பிட்டு இருக்க, ஆண்டவர் பார்த்துக்குவாரு, நீ அவர் பிள்ளை, அவர் உன்னை விட்டுருவாரா? ஆவியானவருடைய ஒரு ஊழியம் என்ன தெரியுமா? சாட்சி கொடுக்கிற ஊழியம். எங்கு சாட்சி கொடுக்கிற ஊழியம்? என்னுடைய ஆவியிலே சாட்சி கொடுக்கிற ஊழியம். என்ன சாட்சி கொடுக்கிறா? நீ தேவனுடைய பிள்ளை, நீ தேவனுடைய பிள்ளை. வெளியிருந்து நாலு பேர் சொல்லலாம், நீ எல்லாம் தேவ பிள்ளையா? உள்ள ஒருத்தர் சொல்லிட்டு இருக்காரு, அவங்களோடு நீ தேவ பிள்ளை, நீ தேவ பிள்ளை, நீ சுதந்திரவாளி, உனக்கு பங்கு இருக்கு, இவைகளெல்லாம் உனக்கு கூட கொடுக்கப்படும். பரமபிதா உன்னை பார்த்துக்குவார், அவர் உன்னை விசாரிக்கிறவர், அவர் நல்ல தகப்பன். பொல்லாத உங்க அப்பா உங்க அம்மாவே உனக்கு இவ்வளவு செஞ்சிருக்கிறாங்க, அவர் செய்யாம போயிருவாரா? These are the ministry of the Holy Spirit in me. பரிசுத்த ஆவியானவர் எனக்குள் செய்து கொண்டிருக்கிற ஊழியம், நான் தேவனுடைய பிள்ளை என்கிற சாட்சியை என் ஆவிக்குள்ளேயே அவர் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆமென்.